Hi friends, welcome to Deep Dive Daily YouTube channel. இப்போ வந்து மத்தி மீன் வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக மத்தி மீன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. முன்னாடியும் பின்னாடியும் நல்லா மசாலா இறங்குறதுக்காக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம எல்லா மீனையும் ரெண்டு பக்கமும் நல்லா மசாலா இறங்குற அளவுக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து மீன் வறுக்கிறதுக்காக வீட்டிலே தயார் பண்ண பொடி. இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மீன் வறுக்கிற பொடி 3 டீஸ்பூன். அடுத்து வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது அரிசி மாவு, அது வந்து மொறுமொறுப்புக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்குன்னா அந்த மாவு பொடியெல்லாம் உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்தது அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உப்பெல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மசாலாவை மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மீனெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது மீனெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டிக்கோங்க. மீனை மசாலாவில் நல்லா நீங்கள் கட் பண்ண இடத்துல எல்லாம் மசாலா உள்ளே போகிற மாதிரி பெரட்டிக்கோங்க. இப்போது மீனை வந்து நம்ம நல்லா மசாலாவில் பெரட்டியாச்சு. இப்போ வந்து இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா இப்படியே ஊற வைக்கணும். அந்த மசாலாலாம் மீனில் இறங்குறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்படியே விட்டுடலாம். இப்போது மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம மசாலா தடவி வச்ச மீனெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ மீன்லாம் ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்ததுமே நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மறுபடியும் திருப்பி போட்டாச்சு. இப்போ இதுவும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மீனும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அந்த பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால் இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து மீன் ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட மீன் ஃப்ரை, மத்தி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.